Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சுப்பிரமணியர் பூஜை யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். பூஜை செய்யும் விதி: ஓர் அறையை பசு சாணத்தால் மொழுகி சுத்தப்படுத்தி ஆதிவாரம் அல்லது குருவாரம் இந்த நாட்களில் சக்கரத்தை தாம்பர தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து மஞ்சளினால் விக்னேஸ்வரரை பிடித்து வைத்து சர்க்கரை, பழம், அவல்கடலை, தாம்பூலம் முதலானவை வைத்து தேங்காயுடைத்து தூப தீபம் கொடுத்து பிறகு சாம்பிராணி வத்தியை கொளுத்தி கையில் பிடித்து கொண்டு மந்திரம் சொல்லவும். ஓம் சரவணபவ ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா என்று லட்சமுறு ஜெபித்து சக்கரத்தை தங்கத்தகட்டில் குளிசமெழுதி கட்ட சகலவித தோஷமும் பிணியும் பயங்கரமும் விரோதமும் பேய் பிசாசுகளால் உண்டாகும் பாதையும் வைப்பு ஏவல் முதலானதால் உண்டாகும் துன்பமும் ஸ்திரீகளை தொடரும் முனி முதலானவும் அபயமிட்டு அலறி ஓடும். ஆனால் பூஜை செய்வோர் நேம நிஷ்டையோடு ஒருவேளை அன்னம் புசிக்க வேண்டும். அன்றியும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இவைகளில் பூஜை ஆரம்பிக்கில் விசேஷம் சீக்கிரத்தில் கைவசமாகும். அந்தி தோஷ நிவர்த்தி. இதுவே யந்திரமாகும். செய்யும் விதி: ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த வாரங்களில் குப்பைமேனி செடிக்கு மஞ்சள் நூல் காப்பு கட்டி சிறு குடுவையில் பொங்கலிட்டு தூப தீபங்காட்டி மறுவாரம் சென்று வேர் பிடுங்கி கொண்டு வந்து சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி வேரை அதனுள் வைத்து சுருட்டி புகையில் வைத்து ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா, அந்தி தோஷம் சகல தோஷம் பாலகனை விட்டு பறந்து ஓட வேணுமென்று 1008 உரு ஜெபித்து குளிசத்தை குழந்தைக்கு கட்ட தோஷம் நிவர்த்தியாகும். ஆனால் குளிசம் கட்டுவதற்கு முந்தி சாந்தி கழிக்க வேண்டும். இதில் கூறிய மந்திரத்தை 108 தரம் சொல்லி வேப்பிலையாலாவது வஸ்திரத்திலாவது காலை உச்சி மாலை 3 வேளையும் மந்திரிக்க வேண்டும். உச்சி தோஷ நிவர்த்தி. இதுவே யந்திரமாகும்.
செய்யும் விதி: ஞாயிற்றுக்கிழமையில் ஓரிலை தாமரை செடிக்கு மஞ்சள் நூல் காப்பு கட்டி சிறு குடுவையில் பொங்கலிட்டு பலி கொடுத்து வெல்லம் பழம் அவிழ்கடலை தாம்பூலம் முதலானதும் வைத்து தேங்காயுடைத்து தூபங்காட்டி வேரை அறாமல் பிடுங்கி கொண்டு வந்து சக்கரத்தை தாம்பரத்தகட்டில் எழுதி வேரை அதனுள் வைத்து சுருட்டி பூஜையில் வைத்து சொல்லும் மந்திரம்: ஓம் ருத்திரா தேவி உச்சி தோஷ நிவர்த்தி ஐயும் கிளியும் சவ்வும் என்று 108 உரு ஜெபித்து தூப தீபங்காட்டி குளிசத்தை எடுத்து குழந்தைக்கு கட்ட உச்சி தோஷம் முதலானதும் ஓடும். குழந்தைக்கு முன்னதாக சாந்தி கழித்து பிறகு குளிசத்தை கட்ட வேண்டியது. பயம் தெளிய விபூதி பிடிக்க இதுவே யந்திரம் ஆகும். செய்யும் விதி: பூர்வஷ ஆதிவாரத்தில் சக்கரத்தை பஞ்சலோக தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து புஷ்பம் சாற்றி சர்க்கரை பழம் அவிழ்கடலை தாம்பூலம் முதலானதும் வைத்து தேங்காயுடைத்து தூப தீபம் கொடுத்து சொல்லும் மந்திரம்: ஓம் சரவண பவ சக்தியின் அன்பு புத்திரா ஆறுமுகம் ஆறிரு விழியும் சீருடன் நோக்கிய சேயன் முன் வருவாய் சகல தோஷங்களால் சாந்திடும் பயன்கள் அயமவிட்டு ஓட அடிமைகளை பிழைக்க ஐயும் கிளியும் சவ்வும் ஓம் சரவண பவா என்று நாளொன்றுக்கு 1008 உரு கொடுத்து 40 நாள் நேம நிஷ்டையோடு வருக சித்தியாகும். சித்தியானவுடன் பலவித தேங்காய்களால் பயந்து பிணிப்பட்டவர்களுக்கு விபூதி மந்திரித்து கொடுக்க சகல பிணியும் சகல பயமும் சகல தோஷமும் நிவர்த்தியாகும். இந்த சக்கரம் குளிசம் எழுதியும் கட்டலாம். பிசாசுகளை கட்டுக்கட்ட இதுவே யந்திரமாகும். செய்யும் விதி: சக்கரத்தை எட்டிமர பலகையில் எழுதி பூஜையில் வைத்து வெல்லம் பழம் அவிழ்கடலை தாம்பூலம் முதலானதும் படைத்து தேங்காயுடைத்து தூப தீப நெய்வேத்தியம் செய்த இப்படி 9 நாளும் தவறாமல் ஜெபித்து கொண்டு வரும்போது சொல்லும் மந்திரம்: ஹரிஹரி சிவசிவா ஐயும் கிளியும் சவ்வும் சர்வ பிசாசுகளும் என்னை கண்டால் ஏக்கம் பிடித்தோட சிவா என்று நாள் ஒன்றுக்கு 1008 உரு ஜெபிக்க சித்தியாகும்.
பிறகு பேய் பிசாசு வாசம் செய்யும்படியாக இடங்களில் இந்த சக்கரத்தை எழுதி ஸ்தாபிக்க அன்றே அவரிடம் விட்டு அலறி ஓடும். சக்கரத்தை குலிசமெழுதி கட்ட எக்காலமும் பிசாசு அணுகாது. பேய் பிசாசு பந்தனம் செய்ய இதுவே யந்திரமாகும். செய்யும் விதி: சூரிய கிரகணத்தில் சக்கரத்தை வெள்ளத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து சர்க்கரை பழம், அவிழ்கடலை, தாம்பூலம், கள்ளு, சாராயம், இறைச்சி முதலானதும் வைத்து ஜெபிக்கும் மந்திரம்: ஓம் மசி மசி நசி நசி ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் சிவா என்று 3 நாளையும் காலை மாலை 2 வேளையும் வேளை ஒன்றுக்கு மால் 1008 உரு ஜெபித்து சித்தியானவுடன் சக்கரத்தை எட்டிமர பலகையில் எழுதி ஸ்தம்பனம் செய்ய பேய் பந்தனமாகும். ஆனால் ஜெபம் செய்ய ஆரம்பிப்பதற்கு முன் பொருத்த பூஜை போட்டு பிறகு ஜெபம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இந்த சக்கரத்தை குலிசம் எழுதி கட்ட பேய் பிசாசுகள் அணுகாது. பேய் பிசாசு விலக இதுவே யந்திரமாகும். செய்யும் விதி: மங்களவாரம் சூரிய கிரகணமும் ஆயிலைய நட்சத்திரமும் கூடிய தினத்தில் சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து சர்க்கரை பழம், அவிழ்கடலை, தாம்பூலம் முதலானதும் படைத்து சந்தனம் தெளித்து தூபதீப நெய்வேத்தியம் செய்து ஜெபிக்கும் மந்திரம்: ஓம் சரவண பவா சர்வ பேய் பிசாசுகளும் என்னை கண்டால் இடி விழுந்தோடிட சாடு சாடு ஐயும் கிளியும் சவ்வும் சிவா ஸ்வாஹா என்று 9 நாளும் தவறாமல் நாளொன்றுக்கு 2 வேளையும் 1008 உரு ஜெபிக்க சித்தியாகும். பிறகு இச்சக்கரத்தை பேய் பிடித்து உழல்வோருக்கு குலிசமெழுதி கட்ட வெகு நாளாக பிடித்திருந்த பேய்கள் யாவும் அபயமிட்டு அலறிக்கொண்டே ஓடும். விபூதியும் பிடிக்கலாம். காட்டேரி விலக இதுவே யந்திரமாகும். ஆதிவாரம் சந்திர கிரகணம் கேட்டை நட்சத்திரமும் ஒன்று கூடிய தினத்திற்கு சக்கரத்தை காரியத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து புஷ்பஞ்சாற்றி சந்தனம் தெளித்து வெல்லம்பழம் அவிழ்கடலை தாம்பூலம் முதலானதும் படைத்து தேங்காய் உடைத்து வைத்து தூப தீப நெய்வேத்தியம் செய்து சூடங்கொளுத்தி சொல்லும் மந்திரம்: ஓம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ரீம் அரி அரி முரி முரி சாடு சாடு ஐயும் கிளியும் சவ்வும் வா வா சர்வ காட்டேரியும் பறந்தோட ஸ்வாஹா என்று 1008 உரு ஜெபிக்க சித்தியாகும். இந்த சக்கரத்தை குளிசமெழுதி கட்ட வெகு நாளாய் தொடர்ந்திருக்கும் சர்வ காட்டேரிகளும் அலறி ஓடும். ஓடாத முனிகள் ஓட. இதுவே யந்திரமாகும். செய்யும் விதி: ஆதிவாரமும் அமாவாசையும் விருச்சிக லக்கணமும் கூடிய நாளில் சக்கரத்தை எட்டி மாம்பலகையில் எழுதி அதை பன்னீரால் அலம்பி கொந்தம் புஷ்பம் முதலியவை சாற்றி பூஜையில் வைத்து சர்க்கரை பழம் அவிழ்கடலை தாம்பூலம் பசும்பால் முதலானவைகளுடன் தேங்காய் உடைத்து வைத்து தூப தீப நெய்வேத்தியம் செய்து கற்பூரம் கொளுத்தி வைத்து சொல்லும் மந்திரம்: அரி அரி சிவ ஓம் ரீம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் ஷவ்வும் நசி நசி மசி மசி ஸ்வாஹா என்று 3 நாளும் 2 வேளை 1008 உரு ஜெபித்து வர சித்தியாகும். பிறகு இந்த சக்கரத்தை விபூதி உருண்டையால் பூமியில் எழுதி அதன் மேலே குந்த வைத்து சக்கரத்தை ஜெபித்து வர ஆடாத முடியும் ஆடும், வாய் திறக்கும். குளிசம் எழுதி கட்ட ஓடாத முடியும் அபயமிட்டு ஓடும். ஆடாத பேய்கள் ஆட. இதுவே யந்திரமாகும். செய்யும் விதி: சக்கரத்தை காரியத்தகட்டில் எழுதி பூஜையில் வைத்து சர்க்கரை பழம் தேங்காய் அவிழ்கடலை தாம்பூலம் முதலியவைகள் வைத்து சொல்லும் மந்திரம்: ஓம் பகவதி ஆம் பகவதி ஆதி பகவதி ஆடாத பேய்களை ஆட்டும் பகவதி ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா என்று 3 நாள் தவறாமல் காலை மாலை இருவேளையும் வேளை ஒன்றுக்கு 1008 உரு ஜெபிக்க சித்தியாகும். பிறகு இந்த சக்கரத்தை தரையில் விபூதி கட்டியால் எழுதி அதன் மேல் குந்த வைத்து மூல மந்திரத்தை ஜெபிக்க ஆடாத பேய் ஆடிவாய் திறக்கும். பின்பு செய்ய வேண்டியவை எல்லாம் செய்து இந்த சக்கரத்தை குளிசம் எழுதி கட்ட பேய் அணுகாது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.